இந்த காரடையான் நோன்பு தோன்றிய வரலாறு. இந்த காரடையான் நோன்பு வரலாறு சத்யவான் சாவித்திரியோட கதையோட வரலாறு. தியூமத்சேனன் அப்படின்ற சால்வ நாட்டு மன்னர் பகைவர்கள் கிட்ட போர்ல தோல்வியுற்று காட்டுல தன் மனைவி மற்றும் மகன் சத்யவானோட வாழ்ந்து வந்தாரு. சத்யவான் பேரழகு கொண்ட ஆண்மகன். அந்த காட்டுக்கு தன் தந்தை அஸ்வபதியோட வந்த சாவித்ரி சத்யவானோட அழகிலையும் அவர் பெற்றோருக்கு செய்யும் பணிவிடைகளிலும் அவர்களிடம் காட்டும் அன்பிலும் பணிவிலும் மனதை பறிகொடுத்து அவர் மேல காதல் கொள்றாங்க. சத்யவான திருமணம் செஞ்சு கொள்ளும்படி தன் விருப்பத்தை தன் தந்தையாரிடம் தெரிவிக்கிறாங்க. அந்த நேரம் அங்கு வந்த நாரத மகரிஷி சத்யவானின் ஆயுள் இன்னும் 12 மாதங்களே அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறாரு. மனதுல நினைத்தவனையே கணவனாக அடைய வேண்டும் அப்படின்றதுல உறுதியாக இருந்த சாவித்ரி தன்னோட தந்தையிடம், தந்தையே, சத்யவானை தான் நான் மனதுல கணவரா நினைச்சிட்டேன், மணந்தா அவரையே மணப்பேன் அப்படின்னு உறுதி கூறிட்டாங்க. தன் மகளோட மன உறுதியை பத்தி நன்கு தெரிஞ்ச அஸ்வபதி வேறு வழி இல்லாம இருவருக்கும் திருமணம் செஞ்சு கொடுக்கிறாரு. நாரத மகரிஷி சாவித்ரி கிட்ட, சாவித்ரி, நான் சில நோம்பு முறைகளை உனக்கு உபதேசிக்கிறேன். நீ அதை பக்தி பூர்வமா கடைப்பிடிச்சா அம்பாள் மனம் மகிழ்ந்து உனக்கு நிகழ இருக்கும் தீமைகளை அழிச்சு நன்மைகளை தருவாங்க அப்படின்னு சொல்றாரு. சாவித்ரியும் நாரதரோட உபதேசத்தை நோம்பா கடைபிடிக்கிறாங்க.